அன்ஹு அவர்கள் கண்ணீரோடு சொன்னார்கள், உண்மைதான், குர்ஆன் யாரை உயர்த்துமோ அவர்களை தாழ்த்துபவர்கள் யாரும் இல்லை, குர்ஆன் யாரை தாழ்த்துமோ அவர்களை யாரால் உயர்த்த முடியும் என்பதாக உமர் அவர்கள் கூறுவார்கள். நேற்றைய தினம் மக்காவிலே ஜும்மா உரை நடத்தியவரினுடைய பெயர் மாஹிரில் மாக்கில் என்று சொல்வார்கள். மக்காவினுடைய இமாம்களில் பல மூத்த இமாம்களில் இவர்களும் ஒரு இமாம். உதாரணத்திற்கு சொல்கிறேன், குர்ஆன் எவ்வளவு உன்னதமானது என்பதற்காக. அவரினுடைய கிராத் ரொம்ப அற்புதமாக இருக்கும். முடிகள் எல்லாம் சொல்வார்கள் அல்லவா, அப்படி முடி எந்திரிச்சிட்டு அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி கிராத் ஓதக்கூடியவர். ஏனையவர்கள் ஓதுவதற்கும் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் ஒரு கிராத்துல மக்காவினுடைய இமாம்கள்ல ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமை இருக்கும். சிலர் மிக ராகமாக ஓதுவார்கள், சிலர் மிக அழகான குரலில் ஓதுவார்கள். இந்த மாஹிரை பொறுத்தவரையில் இரவு தொழுகை எல்லாம் ஒரு தொலை வைப்பார் என்று சொன்னால் அப்படியே முடி என்ன செய்யும் என்று சொன்னால், அரேபியர்கள் தங்களுடைய கார்களில் அதிகமாக இவரினுடைய கிராத்தை தான் கேட்பார்கள். அப்படி கொஞ்சம் அர்த்தம் தெரிந்தவர்களுக்கு சில நேரங்களில் கடைசி 6 ஜுசுக்களை அவர் ஓத ஆரம்பித்தார் என்று சொன்னால் முடிகள் எல்லாம் எழுந்து விடும். அந்த உணர்ச்சி பூர்வமாக அந்த ரொம்ப அற்புதமாக இருக்கும் மாஹிர். இவரினுடைய தாய் அரபு கோத்திரத்தை சார்ந்தவர் அல்ல, பிரிக்கப்படாத இந்திய தேசத்தை சார்ந்தவர். இந்த மாஹிரினுடைய தாய் இருக்கிறாளே, பிரிக்கப்படாத இந்திய தேசத்தை சார்ந்தவள். இந்தியா பிரிக்கப்படுவதற்கு முன்பாக, இந்தியா 1947 பிரிக்கப்பட்டதல்லவா ரெண்டு நாடாக, அவரினுடைய தாய், இந்த மாஹிரினுடைய தாய் இருக்கிறாளே, பிரிக்கப்படாத இந்திய தேசத்தை சார்ந்தவர். கூகுள்ல இருந்தா போய் படிச்சு பாருங்க. இவரினுடைய தந்தை என்ன செய்கிறார் என்று சொன்னால், இந்திய வம்சாவளியை சார்ந்த அந்த பெண்ணை தான் மணமுடித்திருந்தார். ஆனா பாட்டனுக்கு இதில் உடன்பாடு இல்லை. என்ன செய்யல, அவங்க ரொம்ப நல்ல அம்மா, அதனால அவங்க என்ன வேலைக்கு வந்த இடத்துல அவரினுடைய தந்தை என்ன செய்தார் என்று சொன்னால், பிரிக்கப்படாத இந்திய தேசத்திலே பிறந்த அந்த பெண்ணை என்ன செய்தார்கள், இந்த மாஹிரினுடைய குடும்பம் இருக்கிறதே பாரம்பரியமாக மதீனாவினுடைய குடும்பம், பாரம்பரிய மிக்க செழிப்பான குடும்பம். அந்த குடும்பத்துல உள்ள ஒரு ஆண் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அரபிகளை மணமுடிக்காமல், பொதுவாக அரேபியர்கள்ட்ட இன்று வரை அந்த சிந்தனை இருக்கிறது, அவ்வளவு சீக்கிரமாக ஆணை பெண்ணுக்கு எடுத்து விட மாட்டார்கள், பெண்ணை ஆணுக்கு அரபு கோத்திரம் அல்லாத அரேபியர்களிலேயே தங்கள் கோத்திரம் அல்லாதவர்களை இன்றைக்கும் கூட எடுக்க மாட்டார்கள். ஆனால் இந்த மாஹிரினுடைய குடும்பம் இருக்கிறதே பாரம்பரியமான ஒரு குடும்பம். அவரினுடைய தந்தை, இந்த மாஹிர் இமாம் அவர்களினுடைய தந்தை இருக்கிறாரே, அவரினுடைய மனைவி அரபு கோத்திரத்தை சார்ந்தவள் அல்ல, பூர்வீகமான அரேபியர் அல்ல, பிரிக்கப்படாத இந்திய தேசத்தில் இருந்த ஒரு பெண்ணை தான் அவர்கள் என்ன செய்தார்கள், மணமுடித்தார்கள். ஆதலால் அவரினுடைய பாட்டனுக்கு, இந்த இமாம் அவர்களினுடைய பாட்டன், தந்தையினுடைய தந்தைக்கு உடன்பாடு இல்லை, ஒதுக்கி வைத்து விட்டார். நீ நம்ம கோத்திரத்துல மணமுடிக்கல, நம்ம அரபு தீபகற்பத்துல நீ மணமுடிக்கல, நீ எல்லாம் என்ன கிடையாது, உன்னையெல்லாம் என் பிள்ளையா ஏத்துக்கிறதுக்கு கூட எனக்கு மனசு இல்லை. அந்த ஏதோ ஒன்று அவர்களினுடைய தந்தை மகனுக்கான ஒரு கோபஸ்தாபம். அதனால ரொம்ப என்ன செஞ்சிட்டாரு, மற்ற பிள்ளைங்களை ரொம்ப அரவணைப்பாரு. இந்த மாஹிரினுடைய தந்தையை மட்டும் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா நெருங்கவே மாட்டாரு. பாட்டன் அவரை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிட்டே இருந்தார். அவரையும் அவரினுடைய குடும்பத்தையும் தள்ளி வைத்துக் கொண்டே இருந்தார். இந்த மாஹிரினுடைய தந்தை அவர்களுக்கு 7 குழந்தைகள். இந்த அம்மா குர்ஆனை மனனம் செய்த ஒரு ஹாஃபிஸ். மாஹிரினுடைய தாய் இருக்கிறாளே, குர்ஆனை மனனம் செய்த ஒரு ஹாஃபிஸ். இந்த அம்மா தனக்கு பிறந்த அத்தனை குழந்தைகளையும் குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிஸாக வளர்த்தார்கள். ஒரு நாள் அந்த பாட்டன் மரணிக்குகிறார். பாட்டன் என்ன செய்து விட்டார்? யதார்த்தமாக மரணம், வயது முதிர்ச்சியின் காரணமாக மரணம் வருகிறது. அவர் மரணித்து ஒரு சில வாரங்கள் கூட கடக்கவில்லை, மக்காவினுடைய மிகச்சிறந்த இமாமாக அந்த பெண்மணி எந்த அரேபிய தீபகற்பத்தை சார்ந்து அல்லாமல் பிரிக்கப்படாத இந்திய தேசத்தை சார்ந்த பெண்ணை மணமுடித்ததினால் எந்த பாட்டன் ஒதுக்கி வைத்தாரோ அந்த பெண்ணினுடைய வயிற்றிலே உதயமான 7 முத்துக்களில் ஒரு வைர முத்து மக்காவினுடைய இமாமாக மலர்ந்தது. அந்த பாட்டனுக்கு பல குழந்தைகள் இருக்கிறது. அவர் பரம்பரையிலேயே ஒருவரும் கூட மக்காவினுடைய இமாம்கள் கிடையாது. எந்த அரேபிய கோத்திரம் என்ற ஒரே அரேபிய கோத்திரம் அல்ல அல்ல என்ற காரணத்திற்காக ஒதுக்கி வைத்தாரோ அவரினுடைய பாரம்பரியத்தில் இதுவரை ஒருவர் கூட இமாமாக வந்ததில்லை. ஆனால் யாரை ஒதுக்கி வைத்தாரோ அந்த பெண்ணினுடைய வயிற்றிலே இருந்து வந்த குழந்தைதான் மக்காவினுடைய ஆக பெரிய இமாமாக மலர்ந்து நிற்கிறது. இன்றைக்கு அந்த கோத்திரமே மாஹிரைத்தான் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறது. இன்னல்லாஹ் யர்ஃபஉ பிஹாதல் கிதாபி அக்வாமன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வேதத்தை கொண்டு உயர்த்துவான். நம்முடைய குழந்தைகளுக்கு ரமதான் குடும்பத்தோடு நாம் இப்பொழுது பேச வேண்டும். அல்லாஹுவினுடைய வேதத்தை, வேதம் இறங்கிய மாதத்தை அனுபவிக்க இருக்கிறோம். அந்த வேதத்தோடு நம்முடைய நேரங்களை, காலங்களை, நம்முடைய குழந்தைகளை வேதத்தோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? இணைக்க வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேதம் உடையவர்களை அல்லாஹ் கைவிட மாட்டான், உயர்த்துவான் என்பதற்கு சமகாலத்திலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிரூபித்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய வேதத்தை கொண்டு நம்முடைய கவலைகளை அல்லாஹ் போக்கட்டும், நம்முடைய சிரமங்களை அல்லாஹ் நீக்கட்டும். வாழும் காலம் முழுவதும் வேதத்தோடி, அல்லாஹுவின் வேதத்தோடி நட்பு பாராட்டக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் நம்மையும் தேர்வு செய்யட்டும். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.